வணக்கம். என்னுடைய உடம்புல உயிர் இருக்கிற வரையிலும் மோடியினுடைய RSS இந்த திட்டத்தை என்னுடைய மண்ணில் செயல்படுத்த விடவே மாட்டேன், தூக்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்திருக்கிறார் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர். அந்த துணிச்சல் யாருக்கு வரும்? மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடியும் RSSும் சேர்ந்து வக்ஃபு வாரிய சட்டம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வந்துருச்சு, உத்தரப்பிரதேசத்தில் வெகு வேகமாக அந்த சட்டம் அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த சட்டத்தை என்னுடைய மண்ணில், அதாவது மேற்கு வங்க மண்ணில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு சட்டத்தை எதற்காக இந்த நேரத்தில் மோடியும் RSSும் சேர்ந்து கொண்டு வராங்க? உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், CAA அப்படிங்கிற ஒரு சட்டம் இல்லையா? அது ஒன்று கொண்டு வரும்போது இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டம் நீடித்தது, பெரும் போராட்டங்கள் எல்லாம் நடந்தது இல்லையா? அதை வந்து RSSும் மோடியும் விரும்பியே செய்தார்கள். என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், CAA போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த போது இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியே ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாரு? அந்த போராட்டத்தில் போட்டிருக்கிறவங்களோட உடைய பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் யார் இந்த போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களை மறைமுகமாக பேசியவர் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்திருப்பதன் மூலமாக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு 2-3 மாநிலங்கள், அதாவது அடுத்த 2 வருடத்தில் 7 மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதில் மிக முக்கியமானது மேற்கு வங்கம் உட்பட. இந்த மேற்கு வங்கத்தில் 100 வருடமாக RSS காரன் தலைகீழான்னு பார்க்குறான், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரும்போது இயல்பாகவே மேற்கு வங்கத்தில் போராட்டம் வெடிக்கும். அப்போ போராட்டம் வெடிக்கும் போது அதை வைத்து அரசியல் செய்வதற்கான ஒரு திட்டம் தான் மோடியும் RSSும் சேர்ந்து செயல்படுத்தி இருப்பது. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நமக்கு சொல்ல தெரியல. ஏன்னா வருகிற சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் தான் அதை சொல்லும். ஆனால் ஒன்று, இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் CAA protest இப்போ போராட்டம் தொடர்பான விஷயத்தில் கூட மம்தா பானர்ஜி இந்த மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு, இதெல்லாம் இங்கே செயல்படுத்த முடியாது. ஏன்னா அமித்ஷா வருவார், இங்கே வந்து நாங்கள் CAA அடுத்த மாதம் கொண்டு வந்துடுவோம், அடுத்த வாரம் கொண்டு வந்துடுவோம், ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்துடுவோம்னு சும்மா பீலா விட்டுட்டு போகிறது தான். அது நான் இருக்கிற வரைக்கும் அதை அங்கே செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், ஏன்னா மாநிலங்கள் தான் இந்த நிலத்தினுடைய கணக்குகளை ஒன்றிய அரசுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ தள்ளி போட்டால் முடிஞ்சது இல்லையா? நாளைக்கு எடுக்கிறேன் நாளைக்கு எடுக்கிறேன்னு ஒரு 50 வருஷம் தள்ளி போட்டால் என்ன பண்ணுவான் RSSகாரன்? என்ன பண்ணுவான்? அதை மம்தா பானர்ஜி பண்ணுவாங்க. பொதுவாக இப்போ இந்த சட்டத்திற்கு எதிராக மாநிலம் வந்து ஒரு சட்டத்தை வந்து உருவாக்க முடியும். ஆனால் அந்த சட்டத்தை உருவாக்குனா ஒப்புதலுக்காக குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்புனா என்ன நடக்கும்? குடியரசுத் தலைவர் அவங்க ஆள் இல்லையா? இப்போ எத்தனையோ மிக முக்கியமான விஷயங்களெல்லாம் குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது, ஆனால் அதை பற்றியெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் பாஜக அனுப்புகிற ஒவ்வொரு விஷயத்தை அடுத்த கணமே அப்ரூவல் பண்ணுற நிலைமை பார்க்குறோம். ஏன்னா அதுக்காகத்தான் ஒருத்தங்களை தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் பல்வேறு திட்டங்களோடு RSS களம் கண்டிருக்கிறது. இப்போ இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும். அதன் மூலமாக ஒரு கலவரத்தை உருவாக்குவது, இதன் மூலமாக தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு வழியை RSS தேடிக்கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் மேற்கு வங்கத்தில் இது மட்டும் இல்லை, இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கோயில் நந்தி கிராமில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், மேற்கு வங்க கலாச்சாரத்தை பற்றி தெரிந்த. நேற்றை கூட நான் தோபிகா ஜமீன் அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். இந்தியாவினுடைய மிக முக்கியமான திரைப்படங்களில் பல்ராஜ் சஹானி நடித்த பிமல் ராய் இயக்கத்தில் வந்த படம். அந்த படத்தில் ஒரு காட்சியில் ஒரு குழந்தை வந்து காளி என்று சொல்லக்கூடிய கடவுளை வந்து வழிபடக்கூடிய காட்சி. ஏன்னா மேற்கு வங்கத்தில் காளி தான் முதன்மை கடவுள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா RSS அங்கே வந்து ராமருக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, ராமநவமியை மாநிலம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள் இல்லையா? இப்போ சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தன் பிஜேபியினுடைய ஒரு மிக முக்கியமான, அவன் என்ன சொல்லியிருக்கிறான், வரக்கூடிய நாட்களில் வந்து ஒரு 20,000த்திற்கும் அதிகமான ராம நவமி நிகழ்வுகளை நாங்கள் மேற்கு வங்கத்தில் அரங்கேற்றவிருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். கடந்த ராமநவமியில மேற்கு வங்கத்தில் எவ்வளோ பெரிய கலவரங்கள் எல்லாம் கட்டவிழ்த்து விடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்போ மிகப்பெரிய திட்டத்தோடு இருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுக்காக இவங்க வந்து ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் என்ன, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மேற்கு வங்கத்தில் பாஜகவினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவெல்லாம் மற்ற கட்சியிலிருந்து வந்தவன் தான். அவன் எல்லாம் யாரு? ஊழல் பேர்வழிகள், மிகப்பெரிய அளவில் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். இடி சிபிஐ எல்லாம் அவன் வீட்டுக்கு போயிருக்கு. கடைசியில் அவன் என்னன்னா, நான் பிஜேபிக்கு வந்துடுறேன், மோடி கட்சிக்கு வந்துடுறேன்னு சொன்னதும் அவனை விட்டுட்டு அவனையெல்லாம் பாஜக தலைவராக வச்சு இன்னைக்கு கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதில் ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறங்கள் எல்லாம் ஓரளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாஜகவுடைய அரசியலை பற்றி தெரிந்திருக்கிறார்கள், இது எவ்வளோ பெரிய ஆபத்து என்று. ஆனால் கிராமங்களில் அப்படி சொல்ல முடியுமானா நமக்கு முடியாது. அந்த இடங்களில் தான் RSS பெரிய அளவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷனுடைய கல்ச்சருக்கும் மேற்கு வங்கத்தினுடைய கல்ச்சருக்கும் மிகப்பெரிய அளவில் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இது வந்து RSSக்கு எப்போவுமே மிகப்பெரிய சிக்கலான விஷயம். இப்போ காஷ்மீரில் எப்படி RSS வந்து 370 கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்தினார்களோ, அதே மாதிரி மேற்கு வங்கத்திலே அப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 100 வருடங்களாக அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதான் உண்மை. அதற்கு மோடி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாரு, அமித்ஷா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் என்னன்னா தொடர்ந்து மேற்கு வங்க மண் பாஜகவை ஏற்க மறுத்து கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த முறை அமித்ஷா உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், போய் சொன்னால் இந்த முறை நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம், 100 அப்படிங்கிற இலக்கத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய இடத்துல நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் படுதோல்வியை சந்தித்தார்கள். சந்தித்தது மட்டுமல்ல, பாஜகவில் வெற்றி பெற்றல பல பேர் வந்து திரிணாமுல் காங்கிரஸில் போய் இணைந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மம்தா பானர்ஜி சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். நீங்கள் இந்த சட்டம் கொண்டு வந்த அடுத்த நாளே சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கு எதிராக 12 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் பாஜக கட்சியினுடைய கூட்டணி கட்சியே இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. மணிப்பூரில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி இந்த சட்டம் வந்து இது சரியில்லை, இது வந்து முஸ்லீம்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிறத சொல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குகள் இருக்குது. அப்போ அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் வலுவாக இந்த சட்டத்திற்கு எதிரான போராட்டம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்போ தமிழ்நாடு போயிருக்கு, காங்கிரஸ் போயிருக்கு, பல்வேறு மாநிலங்கள் இதற்கு எதிராக நாங்கள் இதை அமல்படுத்த மாட்டோம்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய காட்சி. ஆனால் இன்றைக்கு மிக துணிச்சலாக மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க, அமித்ஷாவே, மோடியே, RSSஏ, நீங்கள் நினைக்கலாம் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணிட்டோமே நடத்திடலான்னு, ஆனால் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் மேற்கு வங்கத்தில் இந்த சட்டம் நடக்காது, நடக்க விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கார். சிஏயோட நிலைமை தெரியும் தானே. சிஏ எங்கேயாவது செயல்படுத்த முடிஞ்சதா? முடியல. மேற்கு வங்கத்தில் செயல்படுத்த முடியுதா? முடியல. அதை எப்படி என்ன ப்ரொசீஜரில் பண்ணணுங்கிறதே அமித்ஷா இன்னும் டிசைன் பண்ணலை. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பதட்டம் இருக்குது, பயம் இருக்குது. அதுதான் வக்ஃபு வாரிய சட்டத்திலும் வரும் என்பதுதான் இன்றைக்கு எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்காங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.